அது பத்து இஞ்சில் இலவம் பஞ்சு மெத்தி. அட ஆமாங்க, நம்ம கிருஷ்ணா மேட்ரஸ்ல ரெடி பண்றாங்க. வாங்க பார்க்கலாம், வாங்க வாங்க பாருங்க. நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு ரெண்டு பெட் ரெடி பண்ணியிருக்கோம் பத்து இஞ்சில். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம பத்து இன்ச்சுக்கு எந்த அளவுக்கு ஹைட்டா ரெடி பண்ணி பியூர் இலவம் பஞ்சில் மெத்த ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் பாருங்க, பத்து இன்ச்சுக்கு நாங்க டபுள் லேயர் போட்டு நடுவில் ஒரு ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. டபுள் லேயர் போட்டு மெத்த அமர்ந்தாலும் வெளியில வராத அளவுக்கு நல்லா ஹெவியா போட்டிருக்கோம். ஒன்றும் இல்லைங்க, போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து இன்ச்சில் மெத்த ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்குன்னு சொல்லி கஸ்டமருக்கு சொல்லியிருந்தோம், வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு லோக்கலில் குமராபாளையத்திலிருந்து ஒரு கஸ்டமரும், மேல்மலையனூர் செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கிற மேல்மலையனூர்லேருந்து ஒரு கஸ்டமர் குயின் சைஸ்லயும் ஒரு ஆர்டர் கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி எங்களோட எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணியிருக்க இருபதாயிரம் குடும்பத்திற்கு எங்களோட கிருஷ்ணா மேட்ரஸ் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்து இன்ச்சில் மட்டும் மெத்த ரெடி பண்ணுங்க. எந்த சைஸ் கொடுத்தாலும் கஸ்டமர் எந்த சைஸ் கொடுத்தாலும் கஸ்டமைஸாகவும் பண்ணி தருவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட எல்லா சைஸ்லையும் மெத்த ரெடி பண்ணி பார்சல் அனுப்பிச்சு அவங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணி தரோம். அதுவும் பார்த்தீங்கன்னா டெலிவரி நாங்கள் ஃப்ரீயாக மட்டும்தான் பண்ணி தரோம். உங்களுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டியோட இலவ மஞ்சு மெத்தையை கொடுக்குறோம். இந்த மாதிரி பியூர் இலவ மஞ்சு மெத்தை வேணுங்கிறங்க எங்களோட கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் புது புது வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.